RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டமனூர் விளக்குலேருந்து வருஷநாட்டுக்கு போகிற வழியில், சரியாக சொல்லணும்னா கடமலைக்குண்டுக்கும் வருஷநாட்டுக்கும் நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து தோப்பு கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட விசேஷம் என்ன பார்த்தீங்கன்னா, உள்ளே புத்து இருக்குது. அந்த புத்தில் வந்து நாகம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று வைக்கிறாங்க. இந்த வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் வந்து கரண்ட் வசதி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கரண்ட் வசதி செய்து தர முன் வருபவர்கள் இந்த கோயிலை நேரடியாகவே போய் பாருங்கள். அம்மாவுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கரண்ட் வசதி பண்ணி கொடுங்க. ஒரு லைட்டு, ஒரு ஃபேன், அவங்க சின்ன சின்னதாக தான் யூஸ் பண்ணுவாங்க போல். பெரிய லெவல்லலாம் ஒன்றும் யூஸ் பண்ண மாட்டாங்க. கரண்ட் பில்லாம் கோயில் நிர்வாகம் அவங்க பண்ணிக்கிறேன்ட்டாங்க, கட்டுறேன்ட்டாங்க. ஒரு கரண்ட் வசதி மட்டும் பண்ணி கொடுத்தா ரொம்ப போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நாங்கள் அதை வீடியோ எடுத்துருக்கோம், உங்களுக்கு காமிச்சு கொண்டு இருக்கிறோம். அந்த சேப்பு கலர் சேலை கட்டியிருக்க அந்த அம்மா தான் அந்த வேண்டுகோளை வச்சாங்க. கரண்ட்டு கொடுக்க விரும்புபவர்கள் தாராளமாக இந்த கோயிலை போய் இந்த அம்மாவை போய் பார்க்கலாம். நீங்கள் இந்த கோயில் மறுபடியும் சொல்கிறோம், எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில் கடமலைக்குண்டுக்கும் வருஷநாட்டுக்கும் நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஒரு கரண்ட் வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா மிக்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. நேரடியாகவே அந்த அம்மாவை போய் நீங்கள் நேரடியாக பார்த்து அந்த உதவி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா கோயில் ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்கள்லாம் நிறையா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அம்மாவோட அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். கரண்ட் வசதி செய்து தர முன் வருபவர்கள் தாராளமாக அந்த கோயிலை போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். கரண்ட் வசதி செஞ்சு கொடுங்க. வணக்கம். மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். RISHI TV.